சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Sivan real estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சங்கரன்கோவில் அருகில் தார் ரோடு பாயிண்டில் 15 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இதோ பாருங்கள், இதுதான் அந்த இடம். பஸ் ஸ்டாப்பு பக்கத்திலே ரோட்டின் இருபுறமும் ரோடு, தார் ரோடு பாயிண்ட்டே 500 அடி இருக்குது. மிக குறைஞ்ச விலை இடம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக அருமையான இடம், சிங்கிள் ஓனரு, தனி பட்டா பத்திரம், ஒரே ஓனரு. நண்பர்களே, மொத்தம் 15 ஏக்கரு. இதுவும் தார் ரோடு பாயிண்ட்டு. அந்த சைடும் சங்கரன்கோவில் டு தலவங்கோட்டை வார ரோடு. விலை மொத்தம் 16 லட்சம் ரூபா கேட்காங்க, ஃபிக்ஸட் ரேட்டு. நீங்கள் கூடையும் தர வேண்டாம், குறைச்சும் தர வேண்டாம். 16 லட்சம் வேணும்னு இருக்கார் ஓனரு. அதை எல்கமலை காமிச்சிருக்கேன் பாருங்க. இது ஒரு தார் ரோடு பாயிண்ட்டு, லோக்கல் ஊருக்கு போகிறது. அது சங்கரன்கோவில் டு தலவங்கோட்டை வார ரோடு. நண்பர்களே, சோப்பு மண் பூமி, குறைஞ்ச விலை இடம், விட்டுறாதங்க, வாங்குங்க. இரண்டு பேர் சேர்ந்து வாங்கினாலும் வாங்கலாம். நண்பர்களே, ஓனர் வீடியோ போடக்கூடாதுன்னு இருந்தார், மறுபடியும் பர்மிஷன் கேட்டு போட்டிருக்கு. இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தோம். மிக அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அருமையான இடம் நண்பர்களே, விட்டுறாதங்க, வாங்குங்க. வணக்கம்.